உலகத்தை ஆட்டி படைக்கிற ஒரு மனிதர் தான் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். அதாவது வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவருடைய ரகசியங்களும் அவருடைய சொகுசான வாழ்க்கையும் தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். அமெரிக்கா கண்ணில் விரல விட்டு ஆடிட்டு வர ஒருத்தர் தான் இந்த வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். உலகத்தோட மிகவும் கொடூரமான ஒரு ஆட்சியாளராக பார்க்கப்படுது. முக்கியமா அவருடைய நடவடிக்கையும் அவருடைய அடாவடியான செயல்களுக்கும் கொரிய மக்கள் மட்டும் கிடையாது, உலக மக்களும் வந்து அவதிக்கு உள்ளாகிறாங்க. அதோட மட்டும் கிடையாது, உலகின் பல நாடுகளும் வந்து இரையாகும் வாய்ப்பும் இருக்கிறது. ஹைட்ரஜன் குண்டு மூலமா மூன்றாம் உலக போருக்கு வித்துட்டு மூன்றாம் உலக போரை ஏற்படும் அப்படின்ற அளவுக்கு இவருடைய செயல்பாடு இருந்து இருந்தது. முக்கியமா அவர் தந்தை kim jong il மறைவுக்கு பிறகு அரியணை ஏறினவர் தான் அவருடைய மகன் தான் இந்த கிம் ஜாங் உன். அதாவது அவருடைய தந்தை போலவே கிம் ஜாங் உன்னும் சொகுசு வாழ்க்கைக்கு பேர் போனவர். ஹைட்ரஜன் குண்டு போன்ற பிரம்மாஸ்திரத்தை வந்து தாங்க வச்சிருக்கிறதா உலக நாடுகளை மிரட்டிட்டு வராரு. ஆனா அந்த நாட்டு மக்கள் பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கி போயிருக்கு. அந்த நாடு மட்டும் கிடையாது, நாட்டு மக்களும் ரொம்ப பின்தங்கி போயிருக்காங்க. பஞ்சத்துல எப்படி இருந்தாலும் ஆனாலும் இதை பத்தி கவலைப்படாம அவர் வந்து சொகுசு வாழ்க்கையில பயங்கரமா திளைச்சிட்டு இருக்காரு. அவர் மிகப்பெரிய அளவுல உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு. அவர்கிட்ட இருக்கிற பிரம்மாண்டமான கார்களும் வாகனங்களும் பார்த்தாவே அவர் வந்து எப்படி வாழ்றாரு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். முக்கியம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஆயிரக்கணக்கான அளவு அவர் வீட்டுல மெர்சிடிஸ் பென்ஸ் போன்ற கார்கள் தான் நிறைய வந்திருக்குதான். பென்ஸ் போன்ற கார்கள் தான் வாங்கி குவிச்சிருக்காரு. முக்கியமா கிம் ஜாங் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிகப்பெரிய ஒரு காரான, அதாவது குண்டு துளைக்காத ஒரு காரை வந்து வாங்கினாரு. முக்கியமா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிம் ஜாங் தந்தை வந்து ரெண்டு குண்டு துளைக்காத மெர்சிடிஸ் பென்ஸ் புல்ஸ் கார்களை வாங்கினாரு. இருபத்தொரு அடி நீளம் கொண்ட இந்த கார்களை தான் அவர் வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அதிகாரப்பூர்வ வாகனமா அவர் வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அவரை தொடர்ந்து தான் கிம் ஜாங் உன்னும் இந்த கார்களை பயன்படுத்திட்டு வர்றாரு. இந்த ரெண்டு கார்களும் கிட்டத்தட்ட இருபது மில்லியன் டாலர்களாம். அதாவது இந்திய மதிப்புல வந்து இருநூறு கோடிக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கார்களுமே தனது அதாவது வடகொரியா நட்பு நாடான சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதான். இந்த ரெண்டு கார்களுமே சீன பதிவு கொண்ட எண்கள் தான் இருக்குதான். விருப்பமான அதிகாரிகளுக்கு நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த பென்ஸ் கார்களை வாங்கி வழங்கியிருக்காரு. பாத்தீங்கன்னா ஒரே சமயத்துல நூத்தி அறுபது பென்ஸ் கார்களை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்காரு. குறிப்பா கண்டமிட்டு கண்டபாயும் இந்த ஏவுகணையில கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகளுக்கு தான் பென்ஸ் கார்களை பரிசை வழங்கியிருக்காரு. முக்கியமா கிம் ஜாங் வாங்கிய மெர்சிடிஸ் கார் தான் இன்னைக்கு உலக அளவில் வந்து ஃபேமஸா வந்திருக்குது. அந்த கார்களை தான் இப்ப கிம் ஜாங் பயன்படுத்தி வரான். இந்த கார்களை வாங்கும் வழக்கத்தை இவர் வச்சிருக்காராம். முக்கியமா பாத்தீங்கன்னா வடகொரிய அதிபர் கிம் ஜானுக்கு ஒரு தனி விமானமும் வந்திருக்குதான். இந்த விமானத்தை பராமரிக்கிறதுக்காக தினந்தோறும் ஆட்கள் செயல்படுவாங்களாம். இலிசியன் ஐஎல் சிக்ஸ்டி டூ என்ற நிறுவனம் விமானத்தை கஸ்டமைஸ் செய்து வாங்கி பயன்படுத்திட்டு வராங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், கிம் ஜாங் சின்ன வயசுலேயே கார் ஓட்ட பழகினாராம். அதனால இவருக்கு நிறைய கார்களை ஓட்டி பார்க்கறதுக்கு இவர் வந்து ஆசையா இருக்குமா. அது மட்டும் இல்லாது ரேஸ் கார்கள் ஓட்டுவது, குதிரையேற்றம் போன்ற பல போட்டிகள்ல பல விதங்களிலும் வித்தை கற்று வச்சிருக்காராம். முக்கியமா கிம் ஜாங் கார் கலெக்ஷன்ல இருந்து ரேஸ் கார்களும் நிறைய வந்திருக்குதான். முக்கியமா பாத்தீங்கன்னா கிம் ஜானுக்கு வடகொரியால பதினேழு அரண்மனைகள் இருந்திருக்குதான். இதுல ஒரு அரண்மனையில மிகப்பெரிய அளவுல விமான ஓடுபாதையை வச்சிருக்காராம். அதாவது மிகப்பெரிய போரோ வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாவோ அந்த நாட்டை விட்டு தப்பிக்கிறதுக்காக இந்த இடத்த தான் தேர்வு பண்ணி இந்த இடத்துல தான் விமானத்துல இருந்து தப்பிப்பாராம். இந்த விமானத்துல leather interior, cigarette ashtray, rosewood மேஜை அப்படின்னு இவருடைய சொகுசு வந்து விரிஞ்சிட்டே வந்து வருது. அனைத்து விதத்திலையும் பார்த்து பார்த்து செய்யப்பட்ட சொகுசு வசதி கொண்ட ஒரு விமானம் தான் இந்த விமானம். அதோட மதிப்பு இன்னைக்கு அஞ்சு மில்லியன் டாலர்களாம். மிகவும் ரகசியமான விஷயங்களை எல்லாமே இந்த விமானத்துல தான் அவர் செய்யறாராம். முக்கியமா அதிகாரிகளோட இந்த விமானத்துல அடிக்கடி பறந்துதான் இந்த முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதாம். விமானம் தவிர உல்லாச படகு வந்து வச்சிருக்காராம். மிகப்பெரிய படகான இந்த உல்லாச படகு சொந்தமா வந்து வச்சிருக்காரு. Kim Jong Un Princess ninety eight என சொல்லப்படுற இந்த படகு, இந்த உல்லாச படகு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் எல்விஎம்எச் தான் இதை வடிவமைச்சு கொடுத்திருக்கு.
இருநூறு அடி நீளம் கொண்ட இந்த கப்பலை தான் கிம் ஜாங் உன் வந்து அடிக்கடி உல்லாச பயணத்துக்கு போவாராம். அதே சமயம் நாட்டிலேருந்து ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதி போறதுக்கு இந்த கப்பலை தான் பயன்படுத்துவாராம். எப்போதுமே அனுதினமும் குடியும் கும்மாளமாவே பெண்களோட தான் வந்து இருப்பாராம். அது மட்டும் கிடையாது, உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த மதுவகையும் உலகிலேயே அதிக விலையுள்ள உணவுப் பொருளையும் தான் உணவை சாப்பிட்றதான். அதுதான் விரும்பி வந்து எடுத்துக்கொள்வாராம். அதுவும் ஒரு வேளைக்கு உணவு வந்து பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள உணவு தான் வந்து எடுப்பாராம். அது மட்டும் இல்லாம ஒரு பாட்டில் விஸ்கி வந்து மூணு லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒயினை தான் வந்து குடிப்பாராம். எனவே தான் இந்த படகுல அடிக்கடி கிம் ஜாங் உன் உல்லாச பயணம் வந்து செல்வாராம். முக்கியமா பார்த்தீங்கன்னா கிம் ஜாங்கோட ஆக சிறந்த ஒரு ஒரு பொழுதுபோக்கு வாகனம் அப்படின்னா இந்த படகு தான். இந்த படகோட மொத்த மதிப்பு இருபத்தஞ்சு மில்லியன் டாலர்களாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்களுமே வந்து புல்லட் ப்ரூஃப் உள்ள மிகப்பெரிய ஒரு கார்களை தான் வந்து வச்சிருப்பாங்க. பயங்கரமான பாதுகாப்போட உள்ள வாகனங்கள் தான் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வாகனங்களையும் புல்லட் ப்ரூஃப் முதற்கொண்டு பயங்கரமான பாதுகாப்போடு எல்லாம் செய்யப்பட்டிருக்கும். அதே போலதான் இந்த வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பயன்படுத்துற இந்த வாகனங்கள் எல்லாமே பயங்கர ஒரு புல்லட் ப்ரூஃப் தான். அதுலயும் கொஞ்சம் ஒருபடி மேல போய் இந்த ரயில் பயணம் மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. இந்த ரயிலில் உள்ள வசதிகள்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்க வந்து அதிர்ச்சி அடைவீங்க. உலகத்துக்கு அஞ்சானா கருதப்படுற இந்த கிம் ஜாங் உன் ரகசியமா சீனாவுக்கு வந்து பயணம் மேற்கொண்டாரு. அப்படி மேற்கொள்ளும் போது அவர் சாதாரண போல மிகப்பெரிய ஒரு ரயில தான் பயணம் செஞ்சாரு. அந்த ரயில்ல ஃபுல்லாவே வந்து மிகப்பெரிய ஒரு வசதி கொண்டது தான். அது மட்டும் கிடையாது, அதுல ஒவ்வொரு பெட்டியுமே புல்லட் ப்ரூஃப் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பெட்டிகள் தான் அமைச்சிருந்தாங்க. அதுலயும் தொண்ணூறு பெட்டிகள் நிறைஞ்சது தான் இந்த ரயில். முக்கியமா பார்த்தீங்கன்னா கிம் ஜாங் அப்பா இப்படிதான் வந்து ரயில்ல வந்து பயணம் செஞ்சாரு சீனாவுக்கு. அதை தான் வந்து கிம் ஜாங் உன் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இந்த கிம் ஜாங் உன் சீன பயணமோ இல்ல வேற நாட்டு பயணமோ மேற்கொள்ளும் போது ரொம்ப ரகசியமா வந்து வச்சுக்கப்படுமா, ரயிலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றது அவங்களுடைய கருத்து. அமெரிக்க அதிபர் பயன்படுத்தும் ஏர்போர்ஸ் ஒன் போன்று பல விதமான வசதிகளை கொண்டதுதான் இது. இந்த ரயில்களை மூன்று பகுதிகளாக வந்து பிரிச்சு இந்த ரயில்களை வந்து இயக்க முடியுமா? அது மட்டும் கிடையாது, இந்த ரயில்கள் வந்து எங்க இருக்கு எப்படி இருக்குன்றது யாருக்குமே தெரியாதான். அந்த அளவுக்கு மறைச்சு வச்சு அவ்வளவு பயங்கரமா வந்து இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த ரயிலை வெளியில காண்பது வந்து மிகவும் அரிதான். வெளிநாட்டு உளவுத்துறைகளால் கூட இந்த ரயிலை பத்தி எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையா. அது போன்ற ஒரு ரயில் தான் இவர் வந்து பயணிக்கிறது. முக்கியமா இந்த ரயில் வந்து அடர் பச்சை நிறம் கொண்ட ரயில தான் வந்திருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் அங்க போற வழிகள் எல்லாமே ஃபுல்லா மரங்களும் செடிகளும் எல்லாமே வந்து பச்சையா தான் இருக்கும். அதனால ரயில் போறதே தெரியாது அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா குண்டு துளைக்காத வசதியோட இந்த ரயில் பெட்டிகள்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, அவசர காலத்துக்கு தொடர்பு கொள்வதற்கும் உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு கூட சேட்டலைட் போன்ற அதி நவீன தொடர்பு வசதிகள் எல்லாமே இதுல வந்து இருக்குதான். முக்கியமா ஆயுதங்கள் தாக்குதல் மிகப்பெரிய அளவில் உலகிலே வந்து அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. அது வந்து கிம் ஜாங்குக்கும் விதிவிலக்கல்ல. அதாவது கிம் ஜாங்குனும் அதே பயத்தில் தான் இருக்காரு. இந்த ரயில் வந்து ஆயுத தாக்குதலின் போது, அதாவது ஏவுகணையோ இல்ல ராக்கெட்டோ வந்து விட்டா கூட இந்த ரயிலுக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஏற்படாத வகையில இவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்களாம். அதுக்கு முக்கிய காரணம்னா அப்படியே வந்து அணுகுண்டு போட்டாலும் அந்த பெட்டிகளுக்கு எந்த ஒரு சேதமும் வந்து ஏற்படாதான். ரசாயன தாக்குதல் இருந்து பாதிப்பு ஏற்படாத வகையில அந்த பெட்டிகளை எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. ரயில் பெட்டியோட உட்புறத்துல சுத்திகரிக்கப்பட்ட அந்த காற்றை தான் வந்து உற்பத்தி பண்றாங்களாம். அதனால வெளிப்புற காற்றுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லையா. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது வெடி விபத்து, ஏதாவது ஒரு ரசாயன விபத்து அப்படின்னா கூட அங்கேயே வந்து புதிய காற்றை வந்து உருவாக்கிட்டே இருந்திருக்குமா. முக்கியமா இந்த ரயில்ல ஒரு பெட்டியில ஒரு ஒரு பெரிய ஒரு ஹெலிகாப்டர் நிறுத்தப்பட்டிருக்குது. அதாவது விபத்து காலத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர்ல ஏறி தான் இவர் வந்து தப்பிக்கிறதுக்கு. வாகனங்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில இந்த ஹெலிகாப்டர்ல ஏறி தான் அவர் வந்து தப்பிக்கணுமா. பார்த்தீங்கன்னா இந்த ரயில் வந்து புறப்படுறதுக்கு முன்னாடி பல்வேறு விதமான பாதுகாப்பு நடவடிக்கையோட இந்த பயணத்தை வந்து தொடங்குவாங்களாம். இந்த ரயில் போறதுக்கு முன்னாடி தண்டவாள சோதனையை பயங்கரமா வந்து பண்ணுவாங்களாம். சர்வதிகாரி செயல்படும் இந்த கிம் ஜாங் உன் வந்து சொகுசு வாழ்க்கை பிரியரான். அவருக்கு பயன்படுத்தும் கார்கள், விமானங்கள், சொகுசு படகுகள் போன்ற பல்வேறு விதமான வாகனங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்த ரயில்ல மிகப்பெரிய வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்குது. அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை வசதிகளுமே அதுல வந்து இருக்குதான். முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த ரயில்ல உயரதிகாரி அத்தனை பேர் வந்து இருப்பாங்களாம். அதுல வந்து முக்கியமா இவருக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டாலும் அத்தனை அதிகாரிகள் இறந்தாதான் நம்ம வந்து இறப்போன்றது இவருடைய ஒரு கணிப்பான். அதனாலதான் வந்து இந்த ரயில பயணம் செஞ்சாவே வடகொரியாவில் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் இந்த ரயில் வந்து ஏத்திப்பாராம். முக்கியமா இந்த ரயில் வந்து உயர் கண்காணிப்பு பாதுகாப்புல எப்போதுமே இருந்திருக்குமா. முக்கியமா இது ஒவ்வொரு முறையும் பயணம் செய்யும் போது ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யுமா. வழித்தடத்தை எல்லாமே கடக்கும் போது பதினாலு மணி நேரத்துல சென்றடையும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா கிம் ஜாங் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவன்றதால மிகவும் பாதுகாப்பா மிதமான வேகத்துல தான் செல்வாங்களாம். முக்கியமா அவர் போற அந்த ரயில்ல இருந்து இறங்கின பிறகு அந்த ரயில் நிலையம் முழுவதுமே வந்து பாதுகாப்பு வளையத்துக்கு வந்து கொண்டு வருமா. வெளியாட்கள் யாருமே வந்து நுழைய முடியாதான். அந்த அளவுக்கு சீனாவிலும் சரி வடகொரியாவிலும் சரி பயங்கர ஒரு பாதுகாப்பா அவர் வந்து பயணம் செஞ்சுட்டு வருவாராம். அவர் ரயிலை விட்டு வெளியே வந்த பிறகு அவருடைய சொகுசு கார்கள் எல்லாமே அவர் பயன்படுத்துவாங்க. அதாவது மெர்சிடஸ், பென்ஸ் போன்ற இந்த கார்களை பயன்படுத்தி தான் அவர் வந்து அதிபர்களை சந்திக்க போவாராம். மட்டும் கிடையாது, இது வந்து பலமுறை இப்போ வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. சீனாவுக்கு இதே ரயிலில் போனாரு, அதே போல ரஷ்யாவுக்கும் இதே ரயிலில் வந்து போயிருக்காரு. முக்கியம் பார்த்தீங்கன்னா பிளே பாய் போல வளர்ந்த இவருடைய அப்பா கிம் ஜாங் il ரயிலில் பயணம் செய்யறதை தான் விரும்புவாராம். அதுக்கு முக்கிய காரணம் திடீர்னு வந்து விமானம் வெடிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர் ரயிலே வந்து பயணம் செஞ்சாராம். அதே தான் இப்போ கிம் ஜாங் உன்னும் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இவரும் வந்து தொடர்ந்து ரயில் பயணத்தை தான் விரும்புறாரு. ஏன்னா விமானம் திடீர்னு வெடிச்சிச்சுன்னா நம்ம இறந்துருவோன்ற ஒரு பயத்துல தான் இந்த மாதிரி பயணத்தை இவங்க வந்து விரும்புறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.